வணக்கம், நான் உங்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஏஎம்ஆர் திருப்பூர் மாவட்ட செயலாளர். ரொம்ப நாளாச்சு உங்களை வீடியோவில் சந்திச்சு. ரொம்ப இக்கட்டான நிலமையில் மன வருத்தத்தோடு இன்றைக்கி சந்திக்கிற சூழ்நிலைமை என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலமாக போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அப்படின்னு அதை குறித்து பேசக்கூடாது அப்படின்னு தான் இருந்தேன். ஏன்னா இதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நிறையா அரசியல் கட்சியும் ஆளும் கட்சி, எதிர்கட்சி, அப்புறம் எதிர வர்ற கட்சி எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி முகாமிட்டு கள்ளக்குறிச்சியில் அந்த விஷம் சாராயம் குடித்து இறந்தவர்களை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இறந்தது வருத்தமானு கேட்டால் கண்டிப்பாக ஒரு உயிர் போணுச்சு அப்படின்னாக்க நம்மளுக்கெல்லாம் வருத்தம் தான். ஆனால் அதில் நம்ம யோசிக்க வேண்டியது ஒன்று இருக்குல்ல, எப்படி இறந்தார்கள்? உயிருங்கிறது எல்லாருக்குமே வருத்தம் தான், இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனால் எப்படி இருந்தா இறந்தாங்க அப்படின்னு யோசிக்கணும்ல. கள்ளச்சாராயம் அப்படிங்கிற அந்த விஷச்சாராயமோ கள்ளச்சாராயமோ கள்ளக்குறிச்சியில் நேற்று தான் வரப்பட்டதா, இரண்டு நாட்களுக்கு முன்பாக தான் அது வந்துச்சா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இது பல ஆண்டுகளாக அங்கே நடக்கக்கூடிய ஒரு குடிசை தொழில் மாதிரின்னு கூட சொல்லிக்கலாமே. அங்கே காய்ச்சி அங்கே பக்கத்திலே விற்று பக்கத்திலே வாங்கி குடிச்சு அதில் எத்தனை வயதான பெண்கள் அப்படின்னு பாருங்கள். ஏன்னா தண்ணி மாதிரி மறந்தெல்லாம் குடிக்க முடியாது. மதுபான கடையில் விற்கிறதுக்கும் விஷச்சாராயத்துக்கு, அதாவது கள்ளச்சாராயத்துக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த டேஸ்ட்டு வித்தியாசங்கள் இருக்கும். இன்னொன்று தொண்டை எரிச்சல் இருக்கும். நம்ம ஒரு தூரத்தில் இருந்து பார்க்கையில அது நார ஆரம்பிக்கும். அப்படியெல்லாம் அது மிஸ் ஆகுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இதுக்கு ஆளுங்கட்சி பொறுப்பா எதிர்கட்சி பொறுப்பா அப்படிங்கிறத விட அதிகாரிகள் முக்கியமாக இதுக்கு பொறுப்பாகணும். அந்த ஏரியா, அந்த பகுதியுடைய அரசியல்வாதிகள், கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏ எல்லாருக்குமே தெரியாமல் நடக்கிறது கிடையாது எதுவுமே. ஏன்னா சாதாரணமாக ஒழிச்சு விற்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது சாராயங்கிறது. பத்து குடிமகன்களுக்கு கொடுக்கும் பொழுது பதினோராவது குடிமகனுக்கு தெரியும், அதனால் தெரியாமல் இருக்காது. அந்த பகுதியுடைய காவல்துறை இவங்கெல்லாம் இப்போ தற்காலிகமாக நீக்கியிருக்காங்க. இங்கே தான் நம்மளுடைய பிரச்சனை. இங்கே இந்த தற்காலிகமாக எதுக்கு நீக்கிறீங்க? ஏன்னா அவர் பகுதியில் நடந்த ஒரு சம்பவம் இத்தனை வருட காலங்களாக நடந்துக்கு இருக்கிறது அவருக்கே தெரியாது அப்படின்னு அவர் சொன்னார்னா, அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, அந்த பொறுப்பு மிக்க அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு அவருக்கு தகுந்தது அல்ல. அதற்கான தகுதி அவர் அவருக்கு கிடையாது. அதான் உண்மை. ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாமல் அல்லது அந்த பகுதியுடைய காவல்துறைக்கு, அதாவது மே மேக்சிமம் சொல்கிறாங்க இரநூத்தம்பது மீட்டரோ என்னமோ டிஃப்ரெண்ட், அந்த வித்ததுக்கும் காவல் நிலையத்துக்கும் தூரம் இரநூத்தம்பது நூற்றம்பது இந்த மாதிரி சொல்கிறாங்க. எங்கேயா இருந்தாலும் சரி, ஏன்னா அது பாக்கெட்டு தானே, அந்த பாக்கெட்டு மூலமாக தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை கூட கண்டுபிடிக்காட்டினா அதுக்கான தகுதி அந்த அரசு அதிகாரிகளுக்கு கிடையாது. அந்த ஏரியா விவோவாக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், அவர்கள் பூரா நிரந்தரமாக பணியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு மீண்டும் சஸ்பெண்ட் கொடுத்து விசாரணையெல்லாம் கிடையாது, பணியை விட்டு நீக்கிருங்க. அடுத்து வரக்கூடிய அதிகாரிகள் சரியாக இருப்பார்கள். அடுத்து மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பயந்து தன்னுடைய கடமையை செய்வார்கள். ஏன்னா மற்ற நாட்டிலலாம் கடமையை மீறுறதுக்கு தான் லஞ்சம், இங்கே கடமையை செய்கிறதுக்கே லஞ்சம் கொடுத்தா தான் நடக்கும். இவன் விற்கிறான் அவனை புடி அப்படின்னு சொல்லணும்னாலும் அவனுக்கு போய் புடியான்னு சொல்லி அவன் அந்த கடமையை செய்கிறதுக்கு நம்ம லஞ்சம் கொடுத்தா தான் நம்ம நாட்டில் நடக்கும். மற்ற நாட்டில் கடமையை மீறுறதுக்கு, அதை பிடிக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு வேணால் லஞ்சம் கொடுக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைமையில் இருக்கும். சரி, இது ஒரு பக்கம். தமிழக அரசு, எல்லாருமே நிறைய பேர் கோவப்படுவாங்க, ஏப்பா என்ன நீ பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன்னு. எனக்கு உரிமை இருக்கிறது. தமிழக அரசு இறந்தவர்களுக்கு பத்து லட்ச ரூபா அறிவிச்சிருக்கு. அதாவது தமிழக அறிவி அரசு தான் அறிவிச்சிருக்க ஒழிய திமுக கட்சி சார்ந்து அவங்க கொடுக்கல. தமிழக அரசு ஒரு ரூபாய் அறிவித்தாலும் அந்த ஒரு ரூபாயில் என்னுடைய வரிப்பணம் இருக்கிறது. என் குடும்பத்தை சார்ந்தவங்க, என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருடைய வரிப்பணமும் அரசு அறிவிக்கக்கூடிய அந்த இழப்பீடு திட்டத்திலோ நலத்திட்டத்திலோ இருக்குது. பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கீங்க. முறைப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க அந்த சாராயத்தை காய்ச்சினார்ல அவர் ஏ ஒன் குற்றவாளி. அதை வாங்கி கொண்டாந்து மக்களிடத்தில் விற்றார் பார்த்தீங்களா, அவர் ஏ டூ. இந்த குடிச்சார் பாருங்க, இவர் ஏ த்ரீல வருவார். இவரும் சட்டத்தை மீ மீறி சட்டம் தடை செய்யப்பட்ட, அரசு தடை செய்யப்பட்ட சாராயத்தை காய்ச்சியதும் குற்றம்தான், வாங்கி விற்றதும் குற்றம்தான், குடித்தவரும் குற்றம்தான். லஞ்சம் வாங்குறவனும் குற்றம்தான், லஞ்சம் கொடுக்குறவனும் குற்றம்தான் அப்படிங்கிறது தான் நம்ம அரசியல் சாசன சட்டம் சொல்லுது அப்படிங்கிறீங்கல்ல. அப்போ குடித்தவருக்கு இழப்பீடு எதற்கு நீங்கள் கொடுக்க வேண்டும்? தெரியாதனமாக அரசு தடை செய்யப்பட்ட சாராயத்தை குடித்தவருக்கு நீங்கள் ஏன் கையிலிருந்து என்னுடைய வரிப்பணத்தை, எங்கள் மக்களுடைய அனைவருடைய வரிப்பணத்திலிருந்து எதுக்கு நீங்கள் கொடுக்கணும்? முதல் கேள்வி. இன்னொன்று, சட்டம் எப்படி இருக்கணும்?
பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் நீங்கள் உட்காந்து பேசலாம்ல. சாராயம் காய்ச்சியவன், அவனை சார்ந்த அவனுடைய ரத்தம் சார்ந்த சொந்தங்கள் எல்லாருடைய சொத்தையும் முடக்குங்க. அவன் மகன் மகன் இருக்கும்ல அவங்க, ஏன்னா அவன் காய்ச்சினது எதுக்கு காய்ச்சினா, தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பணம் சேர்க்கறதுக்கு தான் அவன் காய்ச்சினான். வித்தவன் எதுக்கு வித்தான்? அவன் நல்லா இருக்கணும், அவன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் வித்தான். குடித்தவன் எதுக்கு குடித்தான்? நான் என்ன பண்ணுறது, உடம்பு வலிக்கு குடிக்கிறேன், அங்கே போனால் நூற்றி அறுபது, இங்கே குடித்தா இங்கே முப்பது நாற்பது கிடைக்குதுன்னு குடித்தான். ஆனால் அது தவறு தானே. நீ குடிக்கவும் தானே அவன் கொண்டாந்து விற்கிறான். இப்போ ஒரு ஊருக்குள்ளே கொண்டாந்து சாராயம் சாராயம் சாராயம்னு விற்கலை, ஒளிச்சு வச்சிருக்கான். அவன்கிட்ட போய் நீ வாங்கி குடிக்கிற, அது உன்னுடைய குற்றம். உன்னுடைய பிள்ளைகளை உன்னுடைய மனைவியை நீ பார்க்க முடியலை அப்படின்னா அரசாங்கம் எதற்கு பார்க்கணும்? அதற்கு வரிப்பணம் எதற்கு நான் நாங்கள்லாம் இழக்கணும்? ஒன்று. அப்போ அந்த வித்தவனையும் ச தயார் பண்ணவனுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணுங்க. அவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணி என்ன வருதோ அந்த நாற்பத்தஞ்சு குடும்பமாக ஐம்பது குடும்பமாக எல்லா குடும்பத்துக்கும் பிரித்து கொடுங்க. அதுதான் நியாயம். சார், ஒரு நகையை ஒருத்தன் திருடுறேன், அந்த நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறேன், திருட்டு நகையை வாங்கக்கூடிய நகை கடைக்காரன் அவன் யார் மேலே வழக்கு போடுவியா? நகை திருடினவன் மேலேயும் போடுவியா, வாங்கினவன் மேலேயும் போடுவியே இல்லை. ஆனால் சாராயத்தில் மட்டும். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? இதில் ஒரு உள்நோக்கம். அரசு எந்த இடத்துலையாவது போராட்டம் அது இதுன்னு மாட்டிக்கிறோம் அப்படிங்கிறக்காக குடிச்சு அவன் இறந்தோடனே, சார் இன்சூரன்ஸ் பாலிசி கூட உங்களுக்கு இன்சூரன்ஸ்லாம் கிளைம் ஆகி எல்லாமே முடிச்சு கையெழுத்து போட்டு தான் வருது. இங்கே அடக்கம் பண்ண முடிக்கிற முன்னாடியே பணம் வந்துடும். இது எங்கே போய் சேர்க்குதுன்னாக்க குடிப்பவர்களை தூண்டுது. பரவாயில்ல, வயசாகி போச்சு கர்மா, அதை போய் நூற்றம்பது ரூபாய்க்கு குடிக்கிறதுக்கு இதை குடித்தோம்னா ஒருவேளை அது சாராயம் விஷச்சாராயமாக இருந்துச்சுன்னா நம்ம குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வந்துருமா அப்படிங்கிற மாதிரி ஊக்குவிக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த திட்டமும் எல்லா திட்டத்துக்கும் தடையெல்லாம் கிடையாது. இங்கே எந்த ஒரு திட்டங்கள் செய்தாலும் அந்த திட்டத்தில் சரியான முன்னேற்பாடு இருக்கா, அதற்கான நம்ம எடுக்கக்கூடிய அந்த திட்டமும் சட்டமும் சரியாக இருக்கா அப்படின்னு யோசிக்கணும்ல. ஏன்னா சாராயங்கிறது இன்னைக்கு நேற்று பிறந்தது கிடையாது. பல ஆண்டு காலமாக பல பகுதியில், அது கிராம பகுதியாக இருக்கட்டும், இன்னொன்று கள்ளக்குறிச்சியில் மெயினான சிட்டி நடந்தது, விபத்துகள் நடந்தது எல்லாமே, அந்த மது விற்றது எல்லாமே அப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை தடை செய்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னாக்க, காய்ச்சினவனுக்கு கொடுங்க தண்டனை, இருக்கிற சொத்தை பூரா பிடுங்கி நடு ரோட்டில் விடுங்க. அடுத்த திருப்ப அவன் காய்ச்சுவானா? அவன் காய்ச்சுற எதுக்கு காய்ச்சினா? அவன் காசு சம்பாதிக்க தானே, நாட்டுக்காகவா? தேசப்பற்று, நாட்டுக்கு தேசப்பற்றோடு வருமானத்தை அவர் சம்பாரித்து கொடுத்து தமிழ்நாட்டுடைய கடன் அடைக்க போகிறான் நான் அந்த சாராயம் காய்ச்சினவன்.
சொல்லுங்கள். சாராயம் காய்ச்சினவன் சாராயம் காய்ச்சி அந்த காசில் சம்பாரித்து தமிழ்நாட்டோடைய அஞ்சரை கோடி ஆறு கோடி லட்சங்கள் கோடிகளை கடனை அடைக்க போகிறானா? அவனுடைய குடும்பத்துக்காக தானே அவன் காய்ச்சினா. வித்தவன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இல்லை அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விற்கக்கூடியவன் அந்த மாவட்டத்துக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்ய போகிறானா? ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் செய்ய போகிறானா? அவனுடைய குடும்பத்துக்காக, அவன் காசு சேர்க்கணுங்கிறக்காக. அப்போ அவனுடைய சொத்துக்களை முடக்கணும். அரெஸ்ட் பண்ணி சும்மா கொண்டு போய் நான் நீதிமன்றத்தில் வச்சுருக்கேன், அங்கே வச்சுருக்கேன், இங்கே வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு மாதம் கழித்து குண்டர் சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம்னு எந்த சட்டம் பாஞ்சாலும் ஒரு மாதமாக ரெண்டு மாதமாக கழித்து அவர் ஒரு ரெண்டு பேரை ஜாமீன் காட்டி அவர் வெளியில் வர முடியும். அவர் சம்பாதிச்ச ஒரு கோடியில் பத்து லட்சம் செலவு பண்ணாலும் தொண்ணூறு லட்சம் லாபம் இருக்குது. இதெல்லாம் யார் கேட்குறது? நம்ம உட்காந்து பேசிக்கிட்டோம், டிவியில் பார்த்துக்கிட்டோம், செல்லில் சோசியல் மீடியாவில் பார்த்துட்டோம் இருக்கோம். சரி, இந்த கட்சி தான் இப்படி இருக்கு அப்படின்னா எதிர்கட்சி அதுக்கு மேலே அங்கே தான் கூட்டம் கூட்டமாக கிடக்குறாங்க, இவங்க சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு. சரி, இவங்க தான் சரியில்லைன்னா பிஜேபி அதுக்கு மேலே உடனடியாக தமிழக அரசு மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏப்பா நீயாவது நல்லா படித்தாளு, என்னென்னமோ படிச்சிருக்கிய, ஒரு கவர்மெண்ட் அதிகாரியாக இருந்திருக்கிய, நீங்களாவது சட்டம் இப்படி போடுங்க, அவனோட இதை சொத்துக்களை பறிமுதல் பண்ணுங்கன்னுலாம் கேட்கல. தமிழக அரசு பதவி விலக வேண்டும் அல்லது தமிழக அரசு அழிய வேண்டும், ஆக்கப்பூர்வமாக சொல்லுங்க. இளைஞர்களுக்கு சொல்ல இல்லை, பொதுமக்களுக்கு சொல்ல இல்லை, அரசாங்கத்துக்கிட்ட சொல்ல இல்லை, ஆக்கப்பூர்வமாக சொல்லுங்க. அவன் எதுக்காக சாராயம் காய்ச்சினான், அப்போ அவனுடைய சொத்துக்களை எப்படி பறிமுதல் பண்ண முடியும்? உங்கள்ட்ட வழக்கறிஞர்கள் நிறையா பேர் இருக்கீங்க. இது போக பார்த்தீங்கன்னா நடிகர்கள், புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பித்தவங்க எல்லாருமே கூட்டம் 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 கூட்டமாக எங்கே ஓடி இருக்காங்கன்னா கள்ளக்குறிச்சியில் தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு சிந்திங்க. நான் இப்போ சிந்திக்க சொல்கிறது அரசாங்கத்தை அல்ல, அரசு அதிகாரிகள் அல்ல, மக்களை. ஏன்னா பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் போன திருப்பு சட்டமன்ற எம்எல்ஏக்காக நான் நிற்கும் பொழுதே நான் சொன்னேன், எப்பா எத்தனை லட்சம் கோடி ரூபா வச்சுருக்காங்க கடன், இவங்கனால இதை ஆயிரம் ரூபாலாம் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க, அதை கொடுத்துட முடியும், ஆனால் அதுக்கான வருமானத்துக்கு வழி இல்லை அப்படின்னு நம்ம மக்கள் கேட்கல. காரில் பெரிய பெரிய காரில் வராங்களா அது மட்டும்தான் பார்த்தாங்க. இன்றைக்கி என்ன மாற்றம் வந்திருக்குங்க பல்லட சட்டமன்ற தொகுதியில்? என்ன மாற்றம் வந்திருக்கு? எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிருக்கு? அதே மாதிரி தான் தமிழக அரசும் இவர்கள் இங்கு இந்த அரசை நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. காரணம், அதிகாரிகள் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை.
ரோட்டில் போகிறவனை பிடிச்சி ஐம்பது நூறுன்னு வாங்குறாங்க. நைட்டும் பகலும் ரோந்து ஐயையோ அவங்கள மாதிரி உழைக்கிறதுக்கு யாருனாலே முடியாது. ஆனால் கள்ளச்சாராயத்துலேருந்து கஞ்சாலேருந்து எல்லாமே விற்பனை அமோகமாக போய்கிட்டு இருக்கு. எத்தனை குடும்பம் அறை அழியுது. அதிகாரிகளை அரசு கட்டுப்பாட்டில் வைங்க. அதே மாதிரி உங்களுடைய அரசு, தமிழக அரசுக்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எம்எல்ஏ, கவுன்சிலரு, வார்டு மெம்பரு இவர்களையெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி கைக்குள்ளே வைங்க. இப்படித்தான் மக்களுக்கு சேவை செய்யணும்னா அவங்கள கூப்பிட்டு மீட்டிங் எடுங்க. சும்மா நம்ம நூற்றாண்டு விழாக்களும் பல திருவிழாக்களும் நடத்துவது பெருசு இல்லை. இங்கே எதுக்கெல்லாம் மூல காரணம் யார் அப்படின்னா உங்கள் அந்த சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், கவுன்சிலரு, இவங்களுக்கு தெரியாமல் எந்த ஆணையும் நகர்ந்து இருக்காது. எங்களுடைய ஒவ்வொரு நாளும் நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய எங்களுடைய வரிப்பணத்தை வீணாவில் இந்த நாட்டின் சட்டத்தை மீறிய, இந்த நாட்டுக்காக உழைத்தவர்கள் அல்ல, நாட்டின் சட்டத்தை மீறிய, இந்த அரசின் சட்டத்தை மீறிய ஒரு நபர்களுக்கு எங்களுடைய வரிப்பணத்தை வீணாக வழங்காதீர்கள். இனிமேலாவது சிந்தித்து செயல்படுங்கள். நான் உங்கள் ஏஎம்ஆர் திருப்பூர், தமிழ்நாடு இளைஞர் கட்சி மாவட்ட செயலாளர். நன்றி.